Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் அய்யலூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. இந்த இடத்துக்குன்னே தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. மொத்தமாக ஒரு ஏக்கர் பதினைந்து சென்ட் நிலம் விற்பனைக்கு உள்ளது. இதன் மொத்த விலையாக பதிமூணு லட்சம் மட்டுமே. இந்த விலை ஓனர் எங்களிடம் சொல்லியிருக்க விலை தாங்க. உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். டைரெக்டாக ஓனரிடமே சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம். இந்த இடத்தினுடைய டாக்குமெண்ட்ஸ் கிளியராகவே இருக்குங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள். இந்த இடம் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கர் பிரித்து கேட்குறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. திண்டுக்கல் பகுதியில் உங்கள் இடமும் விற்பனை செய்யணும்னா நம்ம சேனலுக்கு கால் பண்ணி டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணுங்கள். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.